வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வழக்கம் போல ஒரு திருக்குறள் பார்த்துட்டு அதுல இருக்க ஒரு சொல்ல ஆராய போறோம். உங்க எல்லாருக்கும் துலாபார வழிபாடை பத்தி தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த சொல் எப்படி உருவாச்சுன்னு தெரியுமா? அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். துன்னியார் குற்றமும் தூற்று மரபினர் என்னை கொல் ஏதிலார் மாட்டு. துன்னியார் குற்றமும் தூற்றும் மரபினர் என்னை கொல் ஏதிலார் மாட்டு. நெருங்கி பழகியவரின் குற்றத்தை புறங்கூறி தூற்றும் இயல்புடையவர் பழகா அயலாரிடத்து என்ன செய்வாரோ? இந்த குறள்ல நெருங்கி பழகியவர், அதாவது ஃப்ரெண்ட் என்ற பொருள் வருவதற்கு வள்ளுவர் துன்னியார் என்ற தொல் தமிழ் சொல்ல பயன்படுத்தியிருக்காரு. துல் என்ற வேர் சொல்லிலிருந்து தான் துன்னியார் என்ற சொல்லும் உருவாயிருக்கு. துல் என்ற சொல்லுக்கு பொருந்துதல் என்ற பொருளும் இருக்கு. துல் என்ற வேர் சொல்லிலிருந்து துல்லியம், தையலை குறிக்கிற துன்னல், தராசை குறிக்கிற துலாக்கோல் போன்ற பல சொல் உருவாயிருக்கு. கோயில்ல எடைக்கு எடை காணிக்கை செலுத்துற வேண்டுதலுக்கு துலாபாரம் என்ற பெயர். துலா கூட்டல் பாரம் துலாபாரம். இதுவோ துல் என்ற சொல்லிலிருந்து தான் உருவாயிருக்கு.